அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது சங்க இலக்கிய மேற்கோள்கள். குறிப்பாக மூவேந்தர்கள் ஆட்சி செய்தார்கள் அல்லவா, அந்த ஆட்சி முறை பற்றிய மேற்கோள்கள் காண இருக்கின்றோம்ப்பா. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக, வழிபடுவோரை வல்லறி தீயே, பிறர் பழி கூறுவோர் மொழி தேறலையே, நீமை கண்ட தீமை காணின் ஒப்ப நாடி அத்தக ஒருத்தி வந்து அடிபொருந்தி முந்தை நிற்பின் தண்டமும் தனிதி நீ பண்டையின் பெரிதே. இந்த ஒருத்தி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தண்டனை தருதல்னு அர்த்தம். ஒருத்தல் அப்படின்னு சொல்லுவோம், இன்னா செய்தாரை ஒருத்தல்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இந்த வரிகளை பாடியவர் ஊன்பொதி பசுங்குடையார் அவர்கள். பாடியிருக்கின்ற நூல் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார்ப்பா. 10வது பாடல். சரிங்களா அம்மா? இந்த பாடலினுடைய கருத்து என்னங்கம்மா? அதாவது உன்னை வழிபட்டு ஒழுகுபவரின் நன்மை தீமைகளின் இயல்பினை விரைந்து அறிந்து கொள்வாய். பிறருடைய குறைகளை கூறும் புறங்கூறுவார் சொற்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாய். நீ மெய்யாக மனத்தால் ஆராய்ந்து அப்படின்னாக்க மனத்தால் ஆராய்ந்துன்னு அர்த்தம். அரிது இடப்பட்ட கொடுமையை ஒருவனிடம் கண்டால் அதனை நீதி நூலுக்கு ஏற்ப ஆராய்ந்து அத்தீமைக்கு ஏற்ப தண்டனை கொடுப்பாய். அப்போ சொல்கின்றார், நீ மெய் கண்ட தீமை காணு. அப்ப யார் புறங்குருவார் யார் சொன்னாலும் நீ கேட்க மாட்டாய். மெய்யாக உன் மனத்தால் ஆராய்ந்து நீ நீதி வழங்குவாய். அந்த தீமைக்கு ஏற்ப தண்டனை கொடுப்பாய். ஒருவர் உன் முன் வந்து அடிபணிந்து நிற்பாராயின் அவர் பிழை செய்யும் முன்னர் நீ காட்டினும், அதாவது நீ காட்டுகின்ற அருளினும் பெரிதாக அருள் காட்டி அவருக்கு கொடுக்கும் தண்டனையை குறைப்பாய் என்று இளஞ்சேட் சென்னியை ஊன்பொதி பசுங்குடையார் பாராட்டுகின்றார். சரிங்களா? ஆக இந்த புலவர் இளஞ்சேட் சென்னியை புறநானூற்றில் பாடியிருக்கின்றார்ப்பா. சரிங்களா? அடுத்த பாடல். தமர்த்தன் தப்பின் அது நோன்றல்லும் பிறர்கை அரவு தான் நாணுதலும் படைப்பழி தாரா மைந்தினன் ஆகிலும் வேந்துடை அவையத்து ஓங்கு புகு நடத்தலும் பெருங்கல் நாடன் எம் ஏறைக்கு தகுமே.
இந்த பாடலடிகளை குறமகள் இளவேணி அவர்கள் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார்ப்ப. 157வது பாடல். அதாவது தம்மவர் தனக்கு பிழை செய்தால் அதனை பொறுத்து கொள்ளுதலும், பிறருடைய வறுமைக்கு தான் நாணம் அடைதலும், படையெடுத்து பிறர் பழிக்கப்படாது வலிமையன் ஆதலும், அரசன் உள்ள அவையில் மேம்பட பெருமிதத்துடன் நடத்தலும் பெரிய மலைநாடனாகிய ஏறை கோனுக்கு தகும் என குறமகள் எழினி கூறுகின்றார். ஆக ஏறைக்கோன் என்கின்ற அந்த மன்னனை பார்த்து குறமகள் இளவேணி அவர்கள் அவருடைய திறமைகளை அவர் பாராட்டியதாக புறநானூற்றில் இந்த பாடல் அமைந்திருக்கின்ற. சரிங்களா? அடுத்த பாடல் வரி பெறுகின்ற முறை. அது எப்படி? காய் நெல்லறுத்து கவளம் கொள்ளினு மா நிறைவு இல்லதும் பன்னாட்கு ஆகும். 100 செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய்ப்புக்கு அதனினும் கால் பெரிது கெடுக்கும் என்று பிசிராந்தையார் அவர்கள் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார்ப்ப. ஒரு நாட்டில் வரி என்பது எவ்வாறு வசூலிக்க வேண்டும் என்கின்ற முறையினை அதற்கு என்ன செய்கின்றார்? யானையை ஓமையாக்கி அவர் கருத்தினை வலியுறுத்துகின்றார். ஒரு மா அளவுக்கும் குறைந்த நிலத்தில் விளைந்த நெல்லை அறுத்து கொண்டு வந்து கவளமாக யானைக்கு கொடுத்தால் அந்நெல் அதற்கு பல நாள் உணவாகும். 100 செரு அளவு பெரிய நிலமாகினும் அந்நிலத்தில் யானை தானே புகுந்து உண்ணுமானால் அதன் வாயில் புகும் நெல்லை விட கால்கள் மிதித்து கெடுக்கும் நெல்லின் அளவு மிகுதியாகும். ஆக நாம உணவாக ஆக்கி அந்த நெல்லை உணவாக ஆக்கி யானைக்கு கொடுத்தா நிறைய நாளுக்கு யானைக்கு உணவாக வரும். ஆனா அந்த யானையை நீயே போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி வயலுக்குள்ள அனுப்பிட்டோமானால் அது வாயில போவதை விட அதனுடைய காலில் மிதிபட்டு கெட்டு போகின்ற உணவின் அளவு, அதாவது நெல்லினுடைய அளவு அதிகமாக இருக்கும். ஆக அதை எப்படி கூறுகின்றார்? அரசன் நெறிமுறைப்படி வரி பெறுவான் எனில் அது நீடித்து நிற்கும். அங்கனம் இன்றி நெறி பிறழ்ந்து வரி பெறுவானாகின் அது அழிந்து ஒழியும் என்று அவனுக்கு இடித்து உரைக்கின்றார், அதாவது அறிவுரை கூறுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினு ஓடியாத்து நாடு பெரிது நந்தும் மெல்லியன் கிழவன் ஆகி வைகளும் பரிசை அறியா கல்லன் சுற்றமுடு பரிவிதப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம் போல தானும் முன்னான் உலகமும் கெடுமே என்று இதன் மூலமாகவும் பிசிராந்தையார் அறிவுறுத்துகின்றார். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓமையாகத்தான் கூறுகின்றார். இது இந்த பாடலும் புறநானூற்றில் அமைந்திருக்கின்ற பாடல். அதாவது ஒருவன் அறிவுடை வேந்தன் அப்படின்னாக்கா அறிவுடைய அரசன் நெறிமுறைப்படி குடிமக்களிடம் இருந்து வரி வசூலித்து கொண்டால் அவன் நாட்டு மக்கள் கோடிக்கணக்கான பொருள்களை ஈட்டி அவனுக்கு கொடுத்து தாமும் தழைப்ப முறையாக வரி வாங்கினான் எனில் அப்ப அரசனுக்கும் இன்பம், அந்த வரி வாங்குகின்ற அந்த வரியிலையும் சேமிப்பு ஆகும், மக்களுக்கும் இன்பம் கிடைக்கும். அந்நெறி அறியும் அறிவு குறைந்தவனாய் ஒருவேளை அறிவு கெட்டத்தனமாக மன்னன் வரி பெற்றான் எனில் தரமறியாமல் சுற்றத்தோடு கூடி, அதாவது சுற்றத்தோடு குடிமக்களிடமிருந்து நாள்தோறும் வாங்கும் வரி பொருளை விரும்பினால் யானை புகுந்த நிலத்தை போல தானும் முழு பொருளை அடைய மாட்டான், உலகத்தாரும் பயன் அடையாமல் கெடுவர். சரிங்களா? அது எப்படி? யானை புக்க நிலம் போல, அதான் யானை புக்க புலம் போல அப்படிங்கிறார். சரிங்களா? இதன் மூலமாகவும் பிசிராந்தையார் வரி வசூலிக்கின்ற முறையினை அதாவது உவமையின் மூலமாக நெறிப்படுத்துகின்றார். சொற்பெயர் நாட்டம் கேள்வி நெஞ்சம் என்று ஐந்து உடன் போற்றி அவை துணையாக எவ்வம் சூழாது விளங்கிய கொள்கை என்று பாலை கௌதமனார் அவர்கள் பதிற்றுப்பத்தில் பாடியிருக்கின்றார்ப்ப. அதாவது சொல் இலக்கணம் சொல்லுகின்ற நூல், அதாவது சொற்பெயர் நாட்டம் கேள்வி. அது மட்டுமல்ல, பொருள் இலக்கணம் சொல்லும் நூல், ஜோதிடம், வேதம், புலன்களின் வழி அடக்கிய தூய நெஞ்சம், அதுதான் அவர் சொல்லியிருக்காரு. ஐந்து உடன் போற்றி. ஆக இந்த ஐந்தோடு கொண்டு அவன் அவற்றை துணையாக கொண்டு துன்பம் சூழாத கொள்கை உடையவன் சேர மன்னன் என்று பாலை கௌதமனார் பதிற்றுப்பத்தில் பாடுகின்றார். அதாவது 21வது பாடல். 21வது பாடல்னாக்கும் இரண்டாம் பத்து, இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். சரிங்களா? அவரை பாலை கௌதமனார் பாடியது. சரிங்களா? இப்ப அடுத்த பாடல். இப்ப சினனை காமம் கை கண்ணோட்டம் அச்சம் பொய்ச்சொல் அன்புமிக உடைமை தெரல் கடுமையுடை பிறவும் இவ்வுலகத்து அறந்தெறி திகிரிக்கு வழி அடையாகும் என்று பாலை கௌதமனார் அவர்கள் இதே போன்று பதிற்றுப்பத்தில் பாடுகின்றார்ப்பா. என்ன? வெகுளி, அதாவது சினம்னாக்கும் வெகுளி, கோபம், வெகுளி, காமம், மிகுந்த கண்ணோட்டம், பகைவர்க்கு அஞ்சுதல், பொய்ச்சொல், பொருளிடத்து மிகுந்த அன்பினை காட்டுதல், அளவுக்கு மிஞ்சிய தண்டனையோடு பிறவும் இன்னும் கூட இருக்கு. அவற்றோடு இவ்வுலகத்தில் அறத்தை ஆராய்ந்து செலுத்தும் ஆணை சக்கரத்திற்கு தடையாகும். இவையெல்லாம் எது அப்படின்னாக்கும் தர்ம நெறியுடன் ஆளுகின்ற ஒரு அரசனுக்கு இவையெல்லாம் தடை என்று பாலை கௌதமனார் அவர்கள் இதே போன்று இரண்டாம் பத்தில் பாடியிருக்கின்றார். 22ஆம் பாடல். சரிங்களா? அடுத்த பாடல் இப்ப அரசு முறை செய்க களவு இல்லாகுக, அவ்வளவுதான். ஓரம்பொய்யார் அவர்கள் ஐங்குறு நூற்றில் பாடியிருக்கின்றார். 8வது பாடல். அதாவது அரசன் செங்கோல் ஆட்சி புரிவானாக, நாட்டில் திருட்டு ஒழிவதாகுக என்று. இதே போன்ற வரி பார்த்தோம்னாக்கா நம்ம அதாவது ஐங்குறுநூறு நம்ம பார்த்துருக்கின்றோம். பதிற்று பத்திலையும் வரும், வாழி ஐங்குறு நூறிலும் வருகின்றது, பதிற்று பத்திலும் வருகின்றது. வாழியாதன் வாழி அவினி என்கின்ற பாடலும் இடம்பெறுகின்றது. சரிங்களா? இந்த இதை நன்றாக பார்த்து கொள்ளுங்கப்பா, முக்கியமான மேற்கோள் வரி. சரிங்களா? இனி அடுத்த பாடல் கொடுங்கோல் ஆட்சி கொண்டு ஒரு பாடல் மேற்கோள். மாறி பொய்ப்பினும் வாரி குன்றினும் இயற்கை அல்லன செயற்கையில் தோன்றினும் காவலர் பழிக்கும் இக்கண்ணகல் ஞாலம் என்று வெள்ளைக்குடி நாகனார் அவர்கள் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார். 35வது பாடல். அது என்னங்கம்மா அப்படின்னா மாறி பொய்ப்பினும் இதே சொல்லிட்டாரு, மழை தவறி போனாலும் சரி, வாரி குன்றினும் அப்படிங்கிறாரு. அப்போ விளைச்சலானது குறைந்தாலும் இயல்பு அல்லாதன மக்கள் தொழிலே தோன்றினாலும், அதான் இயற்கை இல்லைன்னா செயற்கையில் தோன்றினாலும் இப்பெரிய உலகம் நாடு காக்கும் மன்னரை பழித்து உரைக்கும். மன்னனை வந்து இந்த உலகமானது பழித்து உரைக்கும். எப்ப மழை, அப்ப மன்னனுடைய ஆட்சி வந்து முறையான ஆட்சியாகும், செங்கோல் ஆட்சியும் இருந்தால் என்ன ஆகும்? மழை நன்றாக பெய்யும், மும்மாரியும் பெய்யும், விளைச்சல் நன்றாக இருக்கும், மக்கள் தொழில வந்து இயல்பாகவே அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருப்பார். அப்ப இந்த உலகமானது மிகவும் தழைப்பாக இருக்கும், மன்னனும் நன்றாக இருப்பான், அவனை போற்றுவர் இந்த உலகம். சரிங்க. ஆக இந்த மாதிரி குறைவாக இருந்தால் மன்னனை பழித்து உரைப்பார்கள் என்று வெள்ளைக்குடி நாகனார் அவர்கள் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார். அதாவது ஒரு கொடுங்கோல் ஆட்சி என்றால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத அவர் காட்டுகின்றார்ப்ப. சரிங்களா? அடுத்ததாக என் நிழல் வாழ்நர் செல் நிழல் காணாது கொடியன் எம் இறை என கண்ணீர் பரப்பி குடிவழி தூற்றும் கோலேன் ஆகுக என்று பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் பாடியதாக. இது வந்து அவன் தன்னை நிலப்படுத்தி அவன் கூறிய padal varigal இவை. சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா புறநானூற்றில் 72வது பாடலாக அமைகின்றது. அதாவது என் குடை நிழலிடத்து வாழ்பவர்கள் தாம் சென்று தங்க நிழல் காணாமல் கொடியன் எம் வேந்தன் என்று கருதி கண்ணீரை பரப்பி குடிமக்கள் பழுதூற்றும் கொடுங்கோலை உடையேன் ஆகுக என்று நெடுஞ்செழியன் கூறும் வஞ்சினம் செங்கோல் ஆட்சியின் சிறப்பை காட்டும். ஆக நான் வந்து சரியான முறையில இது பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னா பழி தூற்றுகின்ற கொடுங்கோலை உடையவன் ஆகட்டும் நான் என்று தம்மை தாமே அவர் வஞ்சினம் கூறுகின்றார். பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன்.
சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கும் பாண்டிய மன்னர்களும் பாடல்கள் இயற்றி இருக்கின்றார்கள்ப்பா. அவர்கள் இயற்றிய பாடல்கள் தனி தொகுப்பாக நம்முடைய பதிவு இருக்கின்றப்பா இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்ததாக சந்தி செய்தல். சந்தி செய்தல்னாக்கும் இரண்டு வேறுபாடு இருக்கும், இரண்டையும் இணைத்தல், அதை ஒற்றுமையாக ஆக்குதல். அது எப்படி? வயலை கொடியின் வாடிய மருங்குல் உயவல் ஊர்தி பயலை பார்ப்பான் எல்லி வந்து நில்லாது புக்கு சொல்லிய சொல்லோ சிலவே அதற்கு ஏணியும் சீப்பும் மாற்றி மான்வினை யாவும் யானையும் மணி கலைந்தனவே என்று மதுரை வேளாசான் அவர்கள் புறநானூற்றில் பாடியிருக்கின்ற பாடல்பா. 305வது பாடல். சரிங்களா? என்ன? வயலை கொடி போல வாடிய இடையினையும் வருத்தத்தால் ஊர்ந்து செல்வது போன்ற நடையினையும் இளமையினையும் உடைய பார்ப்பான் இரவில் வந்து நில்லாமல் உள்ளே சென்று சொல்லிய சொற்கள் பலவல்ல, சிலதான். ஆனால் அதன் பயனாக ஏணியையும் சீப்பினையும் நீக்கி போர்பல செய்து மாட்சியை பெற்ற யானைகளையும் அவற்றில் கட்டப்பட்ட மணிகளையும் நீக்கிவிட்டனர். தூது சென்ற பார்ப்பான் தன் சொல் வன்மையால் சந்தி செய்து போரை தடுத்து அமைதிப்படுத்தினான். அவன் சொன்ன சொற்கள் சில சொற்கள் தான். ஆனா அவங்க எல்லாரும் என்ன செய்தார்கள்? அந்த யானைக்கு கட்டியிருந்த அந்த மணிகள் எல்லாவற்றையும் நீக்கிவிட்டனர். அப்ப பார்ப்பான் என்ன செய்தான்? தம்முடைய சொற்களினுடைய ஆட்சியினால், சொல் வன்மையினால் என்ன செய்தான்? அவர்களை சமாதானம் செய்து அந்த போரை தடுத்து அமைதிப்படுத்தினான் என்று மதுரை வேளாசான் அவர்கள் புறநானூற்றில் பாடியிருக்கின்ற பாடல்பா. சரிங்களா? அடுத்த பாடல்பா. இகழ்மி கடவும் இரு பெரு வேந்தர் வினையிடை நின்ற சான்றோர் போல இரு பேர் அச்சமோடு யானும் ஆற்றலேன் என்று கபிலர் அவர்கள் குறிஞ்சிப்பாட்டில் பாடியிருக்கின்றார்ப்பா. அதாவது பகை வேந்தராகிய இரண்டு பேரரசர்களுக்கு இடையே நின்று அவர்களை சந்தி செய்விக்கும் சான்றோர் போல, அதாவது ரெண்டு பேர் சண்டை போட்டு இருப்பாங்க, அவர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தி ஒற்றுமைப்படுத்துதல் பெயர் தான் சந்தி செய்தல்னு அர்த்தம். அந்த மாதிரி சந்தி செய்விக்கும் சான்றோர் போல முரண்பட்ட கருத்துடையராய் வருந்தும் தலைவி செவிலி இருவருக்கும் இடையே நின்று தோழி அமைதிப்படுத்துகிறாள். எப்படி ஒரு சான்றோர் வந்து இரண்டு மன்னர்களுக்கிடையே இருந்து சந்தி செய்வாரோ அது போன்று தலைவி செவிலி இந்த இருவருக்கும் இடையே நின்று தோழியானவள் அமைதிப்படுத்துகிறாள் என்று கபிலர் குறிஞ்சிப்பாட்டில் பாடியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்த சான்று, இதுவும் செங்கோல் குறித்ததுதான். அறம் புரிந்தன்ன செங்கோல் நாட்டத்து முறைவேண்டு பொழுதில் பதன் எளியோர் ஈண்டு உறைவேண்டு பொழுதில் பெயல் பெற்றோரே. பாடியவர் வெள்ளைக்குடி நாகனார். புறநானூற்றில் 35வது பாடலாக பாடியிருக்கின்றார். சரிங்களா? இதனுடைய கருத்து என்ன அப்படின்னாக்கா, அறக்கடவுள் நின்று ஆராய்ந்தால் போன்று.
செங்கோலால் ஆராய்ச்சியை உடைய மன்னனிடத்து முறை வேண்டும் எளியோர் மழை வேண்டும் காலத்து மழை பெற்றவர்கள் ஆவர். சரிங்களா? செங்கோல் புரிந்து இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன ஆகும்? மழையானது எளிமையாக கிடைக்கும். அதுதான் இப்ப நம்ம கடந்த பாடல் ஒன்று பார்த்தோம், கொடுங்கோல். மன்னன் அந்த மாதிரி இருந்தால் அப்ப மழை பெய்யாது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு என்று பார்த்தோம். ஆனா மக்கள் எளிமையாக மழையினை பெறுகின்றார்கள். ஏன்? மன்னனுடைய ஆட்சி செங்கோல் ஆட்சியாக இருக்கின்றது. சரிங்களா? அடுத்த பாடல். கன்று அமர் ஆயம் காணத்து அல்கவும் வெங்கால் வெம்பலர் வெண்டு புலத்து உறையவும் களம் மலி குப்பை காப்பு இல வையவும் விலங்கு பகை கடிந்த கலங்கா செங்கோல். பாடியவர் அரிசில் கிழார், புறநானூற்றில் பாடியிருக்கின்றார். அதாவது கன்றுகளுடன் ஆநிரை மேய்ந்த காட்டிடத்து யாதொரு துன்பமும் இன்றி தங்கவும் வெம்மையுற்ற கால்களை உடைய வழி செல்வோர் தாம் வேண்டிய இடத்தே காவலின்றி கிடக்கவும் தடுக்கும் பகையை விலக்கிய குடிமக்களை கலக்கமுறாமல் காக்கும் செங்கோல் ஆட்சி உடையவன் அதியமான். அப்ப மக்கள் விரும்பிய இடத்துல அவங்க தங்க முடிகின்றது, எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இருக்க முடிகின்றது. அப்படிப்பட்ட குடிமக்களை கொஞ்சம் கூட அவர்களுக்கு ஒரு அச்சம், பதற்றம், பயம் எதுவுமே கொடுக்காமல் காக்கின்ற செங்கோல் ஆட்சி, அப்படி அதனை உடையவன் அதியமான் என்று அரிசில் கிழார் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார். 230வது பாடல். அடுத்ததாக முரசம். இமிழ்குரல் முரசம் மூன்றுடன் ஆளும் தமிழ் கழுக்கூடல் தன்கோல் வேந்தே என்று காவிரி பூம்பட்டினத்து காரி கண்ணனார் அவர்கள் பாடியிருக்கின்றார் புறநானூற்றில். அதாவது ஒலிக்கும் குரலை உடைய முரசம் மூன்றுடனே ஆளுகின்ற தமிழ் பொருந்திய மதுரை இடத்து குளிர்ந்த செங்கோலை உடைய வேந்தன் பெருவழுதி என்று அவனை பாராட்டுகின்றார் காவிரி பூம்பட்டினத்து காரி கண்ணனார். இது அடிக்கடி வருகின்ற மேற்கோள் வரிகள். சரிங்களா, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ஏமம் இன்று இறங்கும் நின்னெறி முரசம் அம்முரசின் ஏமத்து இகந்தாளோ இவள் இவன் காண்டியா வேய் நலம் இழந்த தோள் கவின் வாட உழப்பாளை என்று மருதன் இள நாகனார் அவர்கள் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார். 99வது பாடல். சரிங்களா? உன் முழங்குகின்ற முரசு இவ்வுலகத்திற்கு காவல் என்று கூறும்படி முழங்கும். அம்முரசனது காவலிருந்து தலைவி நீங்கினவள் அல்ல. அந்த காவலிருந்து அந்த பாதுகாப்பிலிருந்து தலைவி நீங்கினவள் கிடையாது. மூங்கில் தன் நலம் இழத்தற்கு காரணமான தோள் பழைய அழகு கெடும்படி வருந்தும் தலைவியை அருளி காண்பாயாக என்று அரசனாகிய தலைவனை நோக்கி சான்றோர் கூறினர். அப்ப பாருங்களேன், இவருடைய தோள் அழகுக்கு மூங்கிலினுடைய அழகு கெட்டு போயிட்டான், இழந்து போயிட்டான். மூங்கிலினுடைய அழகு இழந்து போயிற்று. எப்படி பாராட்டுகின்றார் பாருங்க. அப்ப தலைவனுடைய தோளானது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற அந்த தலைவியை போய் நீ காண்பாயாக என்று அரசனாகிய தலைவனை நோக்கி சான்றோர் கூறினர். அதாவது மருதநீல நாகனார் புறநானூற்றில் பாடுகின்றார்ப்ப. சரிங்களா? அடுத்ததாக வெண்கொற்ற குடையை பற்றி. கண்பொற விலங்கு நின் விண்பெரு வியன்குடை வெயில் மறை கொண்டன்றோ அன்று வருந்திய குடி மறைப்பதுவே கூர்வேல் வளவ என்று வெள்ளைக்குடி நாகனார் அவர்கள் புறநானூற்றில் பாடியிருக்கின்றார். 35வது பாடல். அதாவது பேரொளி மிக்க வெண்கொற்ற குடை வெயிலை மறைத்தற்கு கொண்டதோ எனின் அன்று, அது அதற்காக கிடையாது, வருந்திய குடிமக்களின் துன்பத்தை போக்குவதற்கே என அது அவன் வைத்திருக்கின்ற வெண்கொற்ற குடையானது வெயிலை மறைப்பதற்காக இல்லை, குடிமக்களுடைய துன்பத்தை நீக்குவதற்காக என்று வெள்ளைக்குடியின் நாகனார் அவர்கள் கிள்ளி வளவனிடம் இவ்வாறாக அறிவுரை கூறினார். சரிங்களா? அடுத்ததாக அறநிழல் என கொண்டாய் ஆய்குடை அக்குடை புறநிழல் கீழ்ப்பட்டாளோ இவள் இவன் காண்டியார் பிறைநுதல் பசப்பு ஊற பெருவிதுப்பு உற்றாளை என்று மருதநில நாகனார் அவர்கள் கலித்தொகையில் பாடியிருக்கின்றார்ப்ப. ஏறக்குறைய நம்ம கடந்த இரண்டாவது பாடலுக்கு முன்னால இதே போன்றுதான் பார்த்தோம். தலைவனுடைய அழகு பற்றி. உன் அழகிய குடை நிழல் அறத்தை செய்யும் என்று எடுத்தாய், அக்குடை நிழலின் புறத்தே இவள் அகப்பட்டாலோ இல்லையே அல்லள். இங்கனம் இத்தலைவியின் பிறை போன்ற நெற்றியில் பசப்பு படர பெருநடுக்கமுற்ற இவளை அருளி காண்பாயாக என அரசனாகிய தலைவனை நோக்கி சான்றோர் கூறினார். சரிங்களா? ஏற்கனவே அதுதான் மூங்கிலுடைய நலம் தோற்று போகும் அளவுக்கு தோள்பட்டை உடையவள் அவள் வருந்தி இருக்கின்றாள், அவளை போய் அருளி காண்பாயாக என்று பாடினார். இந்த பாடல்லையும் அதே போன்றுதான். உன்னுடைய அழகிய குடையானது நிழல் தருகின்ற அதில் இவள் அகப்பட்டாலோ இல்லை, இத்தலைவின் திரை போன்ற நெற்றியில் பசப்பு படர பெரு நடுக்கமுற்ற இவளை நீ அருளி காண்பாயாக என்று மருதநில நாகனார் அவர்கள் கலித்தொகையில் பாடியிருக்கின்றார்ப்ப. சரிங்களா? ஆக இதுவரைக்கும் சங்க இலக்கியங்களில் இருக்கின்ற மேற்கோள் வரிகள், அவற்றை பாடியவர் யார், எந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றன, அவற்றிற்கான பாடல் விளக்கம் என்ன என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதே போன்ற மேற்கோள் வரிகள் சங்க இலக்கியம் அல்லாது பிற இலக்கியங்களிலிருந்தும் இருக்கின்ற மேற்கோள் வரிகள் கொண்ட பதிவு இத்துடன் இணைக்கின்றேன்ப்பா. அவற்றையும் இணைத்து படியுங்கள். அதே சமயம் இதனோடு தொடர்புடைய பதிவுகளையும் இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.